இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே உங்கள் கிருபையை அடையாளப்படுத்தி வெற்றி சிறக்க பண்ணுவாராக. கண்களை முடிச்சிடும். ஆண்டவர், நீர் கொடுத்த கிருபையை அடையாளப்படுத்தி வெற்றி சிறக்க பண்ணுகிறபடினால் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 7வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர்கள் ஒவ்வொருவனாக தன் கோலை போட்ட போது அவைகள் சர்ப்பங்களாயின, ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில உங்களுக்கு முன்பாக நிற்கிற அல்லேலூயா மந்திரங்களை குறித்தோ சூனியங்களை குறித்தோ செய்வினைகளை குறித்தோ நீங்க கலங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவன் கொடுத்த அதே கிருபையை சில வேளையில மந்திர வித்தையினால, மாய வித்தையினால, அல்லேலூயா சத்துருவின் பலத்தினால, மரித்த ஆவிகளுடைய பலத்தினால மனிதர்கள் செய்யும் பொழுது நீங்க கலங்கி திகைக்காதீங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவன் ஒரு விசேஷித்த கிருபையை கொடுத்திருக்கிறாரு. தேவன் உங்களுடைய கரத்துல விசேஷித்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. தேவன் உங்களை விசேஷித்தவர்களாக மாற்றி இருக்கிறாரு. அல்லேலூயா. மத்தவனுடைய ஆசீர்வாதம் அல்லேலூயா எனக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா மோசேயுடைய கரத்துல தேவன் ஒரு கோலை கொடுத்து அனுப்பினார். அந்த கோலை ஆரோன் போட்ட உடனே அது பாம்பாய் மாறிற்று என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சில வேளையில் உங்களுக்கு முன்பாக நிற்கிறவர்கள் உங்களுக்கு உண்டான கிருபையை போலவே, உங்களுக்கு உண்டான பலத்தை போலவே, உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்களைப் போலவே ஆசீர்வாதங்களை வைத்திருக்கலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, மந்திரவாதிகளும் சூனியக்காரர்களும் தங்கள் கோள்களை போட்ட பொழுது அவைகளும் பாம்பாய் மாறிட்டான். ஆனா பயப்படாத, எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற பலத்த தேவ கிருபையில தேவன் வைத்திருக்கிறார். தேவ கிருபை இன்றைக்கு என்மேல் இருக்குமாக இருந்தா அல்லேலூயா அவை எல்லாவற்றையும் மேற்கொண்டு நான் ஜெயத்தோடு கூட அல்லேலூயா எல்லாவற்றையும் மோசேயினுடைய கோல் விழுங்கிற்று என்று வசனம் சொல்லுகிறது. தேவ கிருபைக்கு முன்பாக, தேவ இரக்கத்துக்கு முன்பாக, தேவ அழைப்புக்கு முன்பதாக, தேவன் கொடுத்த வரங்களுக்கு முன்பாக, உங்களுக்கு முன்பாக கிரியை செய்கிற எத்தனை எத்தனை பொல்லாத காரியங்களா இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு தேவ வரங்களும் தேவ கிருபைகளும் தேவ இரக்கங்களும் தேவனுடைய ஹல்லேலூயா காரியங்களும் ஜெயம் பெறும். தேவன் உங்களுக்கு கொடுத்த காரியத்தை பயன்படுத்துங்க. திகைத்து நிற்காதீங்க. நிச்சயமாக அதே போல 1000 போலிகள் எழும்பினாலும் அவைகள் எல்லாவற்றையும் தேவன் ஜெயிக்கிற கிருபைய அவர் கொடுத்த அந்த கிருபைக்குள்ள, அவர் கொடுத்த அந்த அதிகாரத்துக்குள்ள, அவர் கொடுத்த அந்த மறுரூபத்துக்குள்ள, அவர் கொடுத்த அந்த தாளந்துக்குள்ள அவர் வைத்து தான் இருக்கிறார்.
பாருங்க, அந்த பாம்பு எல்லாத்தையும் அல்லேலூயா இந்த கோல் விழுங்கிற்று என்று வசனம் சொல்லுகிறது. இனி அவர்களுக்கு அது இல்லை. நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடையது பலன் கொள்ளும். தேவன் உங்களுக்கு கொடுத்த கிருபை பலனாய் மாறும். தேவன் உங்களுக்கு கொடுத்த தாலந்து இன்னும் பெருகும். தேவன் உங்களுக்கு கொடுத்த அதிகாரங்கள் இன்னும் பெருகும். பெருகி கொண்டேதான் இருக்கும். அது ஒரு நாளும் முடிவுக்கு வராது. நீங்க எவ்வளவாய் பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவாய் அது பெருகும். கிருபை எவ்வளவு பயன்படுத்துறீங்க, தாளந்தை எவ்வளவு பயன்படுத்துறீங்க, அதிகாரத்தை எவ்வளவு பயன்படுத்துறீங்க, வார்த்தையை எவ்வளவு பயன்படுத்துகிறீங்க. நீங்க பயன்படுத்துகிற விதத்துல அது பெருகி கொண்டே இருக்கும். கண்களை மூடுவோமா? தேவரீர், நீர் கொடுத்த கிருபையை சரிவர பயன்படுத்த, நீர் கொடுத்த தாளந்தை சரிவர பயன்படுத்த, நீர் கொடுத்த அதிகாரத்தை சரிவர பயன்படுத்த இந்த நாள்ல என்னை பலன் உள்ளவனாக மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.